Chennai Mylapore பகுதியில் ஆக்கிரமிப்பில் இருந்த தொண்டை மண்டல தர்ம பரிபாலன சபைக்கு சொந்தமான இடம் உரிய ஆவணத்துடன் மீட்கப்பட்டுள்ளதாக அறங்காவலர் பச்சையப்பன் தெரிவித்துள்ளார். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் குளத்தை சுற்றியுள்ள வீதியில் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபைக்கு சொந்தமான இடத்தை நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் சிலர் ஆக்கிரமிப்பு செய்திருந்ததாகவும் தற்போது அது மீட்கப்பட்டிருப்பதாகவும் அந்த சபையின் அறங்காவலர் ஜி வி பச்சையப்பன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் குளத்திற்கு எதிர்புறம் உள்ள இடம் கிராமணி சமூகத்திற்கு சொந்தமானது என்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த இடம் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை சார்பில் வாங்கப்பட்டதாகவும் கூறினார். தற்போது அந்த இடத்தில் கட்டப்பட உள்ள திருமண மண்டபம் மூலம் கிராமணி சமூகத்தினருக்கு கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தொண்டை மண்டலத்துக்கு கொடுத்த அதனுடைய டாக்குமெண்ட்டு ப்ளஸ் இப்போ அசஸ்மெண்ட் போட்ட ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்க்கான பில்லு, ட்ரைனேஜு, கரண்ட்டில் இபி பில் அதுவும் நாங்கள் எல்லாம் முடிச்சிருக்கோம். இந்த இடத்தை மீட்கும் பட்சத்தில் விரைவில் இந்த இடத்துல கிராமணியார் திருமண மண்டபம் அமைக்கப்படும். கேட்கும்போது வாடகை வந்து ஒரு சமுதாயம் வாங்கிட்டு, உங்கள் சமுதாயத்தை சார்ந்தா தான் வாங்கிட்டு இருக்காங்கன்னு, அவங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை மீட்டு எடுத்திருக்கோம்ன்றதை மீடியா மூலமாக மக்களுக்கு, எங்கள் கிராமிய சமுதாய மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இது மூலயமா நாங்கள் வந்து திருமண மண்டபம் அமைச்சு மக்களுக்கு கல்வி, குழந்தைங்களுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை இது மாதிரி இதெல்லாம் செய்யலாம்னு இருக்கோம்.